வணக்கம். எனது கப்பல் பிரயாணத்தில் நாங்கள் இப்போ கடைசியாக வந்திருக்கிறோம் அங்கோனா அந்த இடம் இத்தாலியில். இது வந்து வெளியால் இப்போ வந்து நான் எடுத்த காணொளி தான் இது. அங்கே பேருந்து போய்கொண்டிருக்கிறது, வேறு இடத்துல இருக்கிறது. அதில் சுற்றுப்புறத்தை நான் எடுத்தேன். நான் இது வந்து அங்கோனாவில் உள்ள போர் நினைவு சின்னம். இத்தாலியின் அங்கோனாவில் பசெட்டா மாவட்டத்தில் உள்ளது. இது இது வந்து இத்தாலிய போரின் உயிரிழந்தவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்பட்டதுதான் இந்த நினைவு சின்னம். இது ஒரு வட்ட வடிவமாக இருக்கிறதை பார்க்கலாம். இதில் வந்து எட்டு தூண்களையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மையத்தில் வந்து ஒரு பலிப்பீடமும் த்தையும் பெரிய படிக்கட்டுகளையும் கொண்டிருக்கிறது. நீங்கள் இதை காணொலியை அவதானித்தால் பார்க்கலாம். இது வந்து கட்டட கலைஞர் கைடோ சிரிலி என்ற என்பவரால் வந்து வடிவமைக்கப்பட்டது. நான் இதன் சுற்றுப்புறத்தையும் எடுத்திருக்கிறேன், நீங்கள் அதையும் பார்த்து கொள்ளலாம். இவ்வளவு நேரமும் பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி.